அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு ஜாதகம். இது வந்து போன வாரம் வந்த ஜாதகம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். ஜாதகருக்கு வயசு வந்து இருபத்தெட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பது மாதம் பன்னிரெண்டு நாள் ஆகுதுங்க. ஜாதகரோட கேள்வி என்னன்னாக்கா, சார் நான் வந்து இருபத்தெட்டு வயசு ஆகிடு மேலே ஆயிடுச்சு, நான் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், பெண் பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் திருமணம் அமையலை, எப்போ அமையும் அப்படின்ற மாதிரி கேட்டு நம்மகிட்ட வந்திருந்தாருங்க. இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம்ன்றது சிம்மம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்கு? துலாம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறுல இருக்காரு. இவருக்கு வந்து இயங்கும் நட்சத்திரமா விசாகம் மூணு போயிட்டு இருக்கு. நட்சத்திர அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? மூணு மூணுல இருக்காரு. சரி, இந்த சமயத்துல இந்த ஜாதகர் திருமணம் பற்றி முயற்சி பற்றி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? நட்சத்திராதிபதி குரு பகவான் எங்க இருக்காரு? மூணுன்ற முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் திங், முயற்சி பற்றி கேட்ட கேள்வி சரி. மூணுல இருக்கிற குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையை எங்க பார்க்கிறாருங்க? ஆஹ் ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. ஏழுன்றது கலஸ்திரஸ்தானம். ஸோ திருமணம். ஸோ திருமண திருமணத்துக்காக முயற்சி பண்றது சரின்னு வருது. சரி, இப்போ நம்ம ஏழாம் பாவத்தை ஆய்வு பண்ணுவோம். ஏழாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காரு? இந்த ஜாதகருக்கு ஏஎல்பிக்கு ஆறாம் வீடான மீனத்தில் இருக்காரு. ஏழாம் பாவ நட்ச நட்சத்திராதிபதி ஆறுல இருந்தா என்ன ஆகுங்க? நோய், கடன், வம்பு, வழக்கு இதனால தாமதமாகும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு சுவாதி நாலு ஸ்டார்ட் ஆன போதே, அதாவது இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால, அதுவும் குறிப்பா வயிறு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிப்பட்டிருக்காரு. இதை பத்தி நம்ம அவர்கிட்ட கேட்டோம். அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, ஆமா சார், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து எனக்கு வந்து கடுமையான அடி வயிற்று வலி, அதனாலேயே நான் வந்து மேரேஜ் பண்ணிக்காம தள்ளி போட்டுட்டு இருந்தேன். என் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இப்போ சரியாயிட்டு இருக்கு, நைன்டி நைன் பர்சன்ட் சரியாயிடுச்சு அப்படின்னாரு. பார்த்தீங்களா எவ்வளோ துல்லியமாக வருதுன்னு. அதுவும் குறிப்பாக வயிறு வலின்னா எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? சிம்பிள்ங்க. லக்னாதிபதி சுக்கிரன் எங்க போய், சுக்கிர பகவான் எங்க போய் உட்காந்துருக்காரு? ஆறுல உட்காந்துருக்காரு. ஆறுன்றது அடிவயிறு, ஆறுன்றது நோய், ருணம், எதிரிகள் ஸ்தானம், தீரக்கூடிய நோய். அப்ப ஆறாம் பவன் சுக்கிரன் போய் ஆறுல லக்னாதிபதி சுக்கிரன் போய் ஆறுல உட்காந்துருக்காரு. ஸோ வயிறு வலி. சரி, அவ்வளோ கிளியரா வந்துச்சு பார்த்தீங்களா? சரி, இப்போ இந்த விசாகம் மூணு போகும் காலகட்டமான இருபத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஃபர்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த ஜாத ஜாதகருக்கு நடக்காது.
ஏன் அப்படி சொன்னோம்? நவாம்ச புள்ளி பார்த்தீங்கன்னா மிதுனத்துல எதிர்காலத்துல போயிட்டு இருக்கு. அதாவது நவாம்ச புள்ளி வந்து எதிர்காலத்துல போயிட்டு இருக்கு தற்போது. ஸோ இந்த சமயத்துல வந்து பிளான் பண்ணாருன்னா நிகழ்காலத்துல வரக்கூடிய நிகழ்காலத்துல இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். அப்ப எப்பதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷம் ஒன்று வரும்போது, அதாவது பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தொன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளார நடக்கும். அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஏஎல்பி லக்னமும் சிம் ஏஎல்பி லக்னம் வந்து துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு மாறி இருக்கும். அனுஷம் ஒன்று போகும்போது ஜாதகரோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் முடிஞ்சு அஞ்சு மாசம் இருபத்தி நாலு நாள் ஆயிருக்கும். அப்போ ஏற்கனவே முப்பது வயசுக்கு மேலே தாண்டியாச்சு. ஸோ இந்த ஜாதகர் நம்ம தெளிவாக என்ன சொன்னோம், உங்களுக்கு திருமணம் என்பது இந்த அனுஷம் ஒன்று போகும் காலமான இந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாளுக்குள்ளார தான் நடக்கும். அதுக்குள்ள இந்த சமயத்துல வர்ற பொண்ணை வந்து நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மறுபடியும் தள்ளி போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஆஹ் இந்த அனுஷம் ஒன்று போகும் சமயத்துல ஏழாம் பாவம் தொடரக்கூடிய சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு நாலாம் வீடான கும்பத்துல இருப்பார். உம் அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜாதகரோட அம்மாவால தடை, ஆஹ் இல்லை வேலையை பார்க்குற நிகழ்வுனால தடை ஏற்படும். அம்மாவால் எப்படி தடை ஏற்படும்? அம்மா வந்து டிமாண்ட் ஜாஸ்தி வைப்பாங்க. ஆஹ் பொண்ணு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இல்லை வரதட்சணை எதிர்பார்ப்பாங்க, இல்லை பொண்ணு வீட்டில் வந்து கூட பிறந்தவங்க யாரும் அவ்வளோ பேர் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்கூடாது. அதே மாதிரி வேலை பார்க்கும் நிகழ்வுனால தடை ஏற்படும். வேலை பளு, வேலை டென்ஷன், இல்லை ஆஃப் சைட்டில் வந்து போஸ்டிங் போடுவாங்க அந்த கரெக்டாக இந்த பீரியடில். ஸோ நம்ம ஆஃப் சைட்டு வேலை அந்த போஸ்டிங் முடிச்சுட்டு டெபுடேஷன் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் தள்ளி போயிடும். இதையெல்லாம் பார்க்காம எந்த டிமாண்டும் வைக்காம, அம்மா எந்த டிமாண்ட் வச்சாலும் அதை கண்டுக்காம வர்ற பொண்ணோட குணத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே திருமணம் நடக்கும். அதாவது அனுஷம் ஒன்று காலம். இன்னும் ஒரு ஸ்டெப் உள்ளே போயிட்டு பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படின்றத மிக தெளிவாக துல்லியமாக சொன்னாங்க. அவரும் புரிஞ்சுக்கிட்டு சரி அப்படின்னு சொ சொல்லிட்டு போனார். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோ ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக துல்லியமாக தெரியுங்க. ஒரு விஷயம் நடக்கும், நடக்குமா நடக்காதா, நடக்காததுக்கு யார் காரணமாவாங்க, அந்த விஷயம் நடக்கணும்னா ஜாதகர் எப்படி மாறிக்கணும் போன்ற எல்லா விஷயங்களும் மிக துல்லியமாக தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி எனும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க வளமுடன்.